Kodaikanal Vilpatti கிராமத்தில் குப்பைகள் மலை போல் குவிந்து கிடப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மணி நேதாஜியிடம் கேட்கலாம். மணி நேதாஜி, சொல்லுங்க, கொடைக்கானலை பொறுத்த வரைக்கும் வில்பட்டி கிராமத்துல குப்பைகள் மலை போல தேங்கி கிடக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் எந்த அளவுக்கு அந்த சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன விரிவா வழங்குங்க.
நிச்சயம் ரம்யா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அமைந்துள்ள வில்பட்டி ஊராட்சி இந்தியாவின் பெரிய ஊராட்சிகள் ஒன்றாக விளங்கி வருகிறது. குறிப்பாக இந்த பகுதியில் 3000க்கும் மேற்பட்ட வீடுகள், தனியார் தங்கும் விடுதிகள் அமைந்துள்ளது. சமீப காலங்களாகவே சேகரிக்கப்படும் மக்கும் குப்பைகள் மற்றும் மக்கா குப்பைகள் அனைத்தும் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கோயில்பட்டி மலைப்பகுதி தொடர்ந்து கொட்டப்பட்டு வருகிறது. மேலும் இதனால் துர்நாற்றம் வீசுவது மட்டுமில்லாமல் நோய் தொற்று அபாயம் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வில்பட்டி ஊராட்சி சார்பாக பல லட்சம் ரூபாய் செலவில் மக்கும் குப்பை மக்கா குப்பை இயந்திரம் அமைத்து வில்பட்டி ஊராட்சி நிர்வாகிகள் அதனை பயன்படுத்த முன் வராத நிலையில் இது போன்ற குப்பைகள் கொட்டப்பட்டு இருக்கிறது பெரும் இன்னலுக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து கோவில்பட்டி பகுதியில் குப்பைகள் கொட்டி வருவதால் வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகள் ஒன்று உடல் நல குறைவு ஏற்பட்டு உயிரிழக்கும் நிலையும் நடைபெற்று வருகிறது. அப்பகுதி அருவிகள் அதிகமாக இருப்பதால் கீழ்மலை கிராம பகுதிகளுக்கு குடிநீர் ஆதாரமாக இந்த அருவிகள் இருந்து வருகிறது. மேலும் அப்பகுதியில் அருவிகள் செல்லக்கூடிய நீர் கிராம பகுதியை மட்டுமின்றி பள்ளி மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருந்து வருவதால் அப்பகுதி கொட்டப்படும் குப்பைகள் உடனடியாக அகற்ற வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. மேலும் இதற்கு முன்பாக வில்பட்டி ஊராட்சிக்கு ஒரு பகுதியில் கொட்டப்பட்டு வந்த நிலையில் அது ஒரு பெரும் சர்ச்சைக்கு ஏற்பட்ட பின்பு மீண்டும் இது போன்ற குப்பை மேடுகள் கோயில்பட்டி பகுதியில் கொட்டப்பட்டு வருவது தொடர் கதியாக நடைபெற்று வருகிறது. மேலும் இதனை சமூக ஆர்வலர்கள் அகற்ற கோரி பலமுறை வில்பட்டி ஊராட்சியில் கோரிக்கை வைத்தும் தற்போது வரை அகற்றாமல் இருப்பது பெரும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர் இப்பகுதி மக்கள். மேலும் இதனை விரைந்து வில்பட்டி ஊராட்சி அகற்ற வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணி நேதாஜி.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.